வழங்கனை நீங்க கட்டி கொடுத்த உதவி வீடுகள் எல்லாம் வந்து கணக்கெடுக்கும் போது மேலதிகமான தொகைகள் உங்களோட இருப்பில் உள்ளது வந்துள்ளது காரணம் எப்படி வந்தது என்ற கேள்வி கேட்கும் போதுதான் இவர் சொல்றாரு சொன்னால் எல்லாம் யூடியூப் அப்ப இதுக்காக வேண்டிய வேண்டிதான் இப்ப மத்திய ஊடாக யூடியூப் கொம்பனியில இருந்து அமெரிக்காவிலிருந்து யூடியூப் இருந்து இவருடைய பி பேங்குக்கு எவ்வளவு வந்ததுன்றத அந்த மத்திய வங்கி கண்டுபிடிக்கணும் மத்திய வங்கியால எவ்வளவு ஜூட்டி நிறுவனத்திலிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறோம் இப்போ மற்ற மற்ற மேலதிகை நாட்டில் இருந்தாலும் உதவி தொகையிலையும் எந்தெந்த நாட்டிலேருந்து யார் யார் அனுப்பணும்னு சொல்லி மத்திய வங்கியில் கண்டுபிடிக்கிறோம் அதை ஜூட்டிப்பருமான ஒரு ஒன்றில் அவன் கணக்குட்டு இவ்வளோ ஒன்று கோட்ஸுக்கு சமர்ப்பிப்பாங்க ரெண்டாவது அப்போ சமர்ப்பிப்பது இவர் இந்த வாக்கு மூலம் பிளச்சிப்போம் பிளச்சி போச்சுன்னு சொன்னால் இவர மீதி தொகை மீதி தொகையான ஒன்பது கோடி மற்றும் கார் மற்ற வீடு சௌதரிகளுக்கான வீடுகள் இவை அனைத்தும் பறிக்கப்படும் அரசாங்கம் பறிக்கப்படும் அப்படிதான் சொல்றாங்க இதுக்கான காரணம் சொன்னா இவர் வந்து இவ்வாறு இந்த பணம் சேகரிக்கப்பட்டதுக்கான காரணம் எப்படின்னு சொன்னா இவர் அதாவது யூடியூப்ல ஒரு ட்ரிக்ஷன் இருக்குது யூடியூப் வந்து ஒரு பார்ட்னரா தன்னை சேர்த்து கொண்டாங்க வந்து யூடியூப்ல வந்து பார்ட்னரா சேர்த்து கொண்டாங்க மோட்டிவேஷன் ஒன்னா சொன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோட ஒன்றொட்டோ நாள் வீடியோ போடணும் வீடியோ போட்டு அவங்களோட பார்ட்னர் கொஞ்சம் வீவர்ஸ் சாதாரணமாகவே நான் ஒரு வீடியோ போடணும்னு சொன்னால் பார்க்காத பார்க்காதவர்களுக்கும் மூடி போய் கோல்டில் நிற்கும் முன்னுக்கு சிவரில் நிற்கும் பார்க்க சொல்ல பார்க்கறது போல முன்புக்கு ஓடி போய் நிற்க அதாவது விளம்பரப்படுத்துற மாதிரி அப்போ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒரு வீடியோ போடுறாங்களோ அப்படி காட்டாது ஒன் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வீடியோ போடுறாங்களோ கொண்டே காட்டு முன்னுக்கு போய் பா பார்வையாளருக்கு புதுசாக வராங்களும் கொண்டே காட்டும் இப்படி ஒரு வீடியோ இருக்குன்னு சொல்லி அதனால ஊர்னா நாள் வீடியோ கூட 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 ஒரு வீடியோ வந்து சொன்னா அதுக்கு உதவித்தவையா வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் சொன்னா அவருக்கு வரது பத்து பதினஞ்சு பேர் அனுப்புறாங்க இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ரூபாய் காசு அனுப்பிடுவாங்க ஒரு வீடியோ பல நாட்டுல இருந்து அனுப்பிடுவாங்க அனுப்புனா அவங்க எப்படி அனுப்புறாங்கன்னு சொன்னா அங்கே இருக்கிறார்கள் அனுப்பும்போது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி சொன்னா சேரிட்டினுக்கு அனுப்பிடலாம் சேரிட்டின்னா நிறுவனம் அதாவது தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை ஆர்கனைசேஷன் இப்படியான நிறுவனங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னால் அவங்க வந்து சிஆர்டி உதவி திட்டம் என்று சொல்லி ஃபில்அப் பண்ணி தான் ஸ்லிப்பில் ஃபில்அப் பண்ணி தான் அவங்க டிபாசிட் பண்ண முடியும் சென்ட் பண்ண முடியும் பணம் ஆனால் இவங்க எப்படி எழுதி அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் என்ன ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்க போட்டு அனுப்பலாம் இப்போ ரெண்டு ஆப்ஷன் தான் ஒன்று ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு ரெண்டு தான் ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று தான் போட்டு அனுப்பலாம் அப்போ வந்து அனுப்புற முழுக்க உறவினருக்கு என்ன சொல்லி தான் சொல்லிதான் சிலிப்புணரை அனுப்புவாங்க அப்ப உடனே சொல்ல போகிற விட முக்கியமான விடையோ கொடுங்க இப்போ சியாரிட்டிக்கு என்று அனுப்புனா உதவி திட்டத்துக்கு என்று சொல்லிதான் சியாரிட்டிய பேரை போட்டு நம்பர் அதுக்கு அனுப்பிடுவாங்க இப்போ வழக்கில் இப்போ நடக்கிற வழக்குக்கு வந்து இப்போ நீங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி இருக்கு சொன்னா அந்த பணத்தை ஒன்று வந்து நீங்கள் நாலு அஞ்சு லட்சம் இந்த உதவி திட்டத்துக்கு நான் கொடுத்துனேன் சொல்லி நீங்கள் வந்து அதை எவிடன்ஸாக காட்ட முடியாது ஏன்னு சொன்னால் நீங்கள் இந்த அந்த அனுப்பின இடத்திலே வந்து பேங்கில் வந்து நீங்கள் பெவிலி மெயின்டெனன்ஸ் என்ன போட்டுதீங்க அதை வந்து நீங்கள் எவிடன்ஸாக இந்த இந்த கோட்ஸில் காட்டிடலாது நான் இந்த உதவி திட்டத்துக்கு கொடுத்த காசு வரை மோசடி பண்ணிட்டேன் காட்டிடலாது இப்போ இந்த பணம் தான் வந்து இப்போ பத்து பேர் ஒரு அஞ்சு ஒரு வீடியோவுக்கு பத்து பேர் காசு இருபத்தஞ்சு லட்சம் அனுப்பினாங்கன்னா அஞ்சு லட்சம் தேவை இவர் என்ன செய்யணும்னா இருபது இருபது லட்சத்தை பெண்டிங் வச்சுட்டு அந்த இருபது லட்சத்துக்குரிய ஆக்கிட்ட அவர் ஃபோன் பண்ணும்போது அல்லது ரிப்ளையாக பண்ணியிருக்கிறாரு நான் அரைஞ்ச மட்டும் இல்லை அவர் சொல்லியிருக்கிறாரு அடுத்தடுத்த வீடியோவுக்கு உதவி செய்வோம் உங்களுக்கு நிறைவான உதவி கிடைத்து விட்டதுன்னா அடுத்த நான் இன்னும் ஒரு வீடியோவுக்கு அந்த உதவி திட்டத்தை கொடுப்போம் இல்லை புதுசாக வீடியோ எடுக்கும்போது அந்த உதவி திட்டத்தை உதவி திட்டத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பணம் வந்து பெயிண்டிங்கில் கடந்து கடந்து ஒவ்வொரு மாதமும் மூன்று மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் பெயிண்டிங்காக போன பிறகு இந்த காசு அனுப்புனாக்களை வந்து என்னடா இன்னும் போடல என்று சொல்ல அவருக்கும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம் பத்து காசு இருக்குது அப்போ ஒரு ஆள் காசு தான் கொடுக்கல கிருஷ்ணாவை என்னட்ட சொன்ன முடியும் கிருஷ்ணாவே நேர்ம நேரடியாக அண்ணன் விவேக காசு என்ன கையில இருக்குது அப்ப ஒவ்வொரு வீடியோ ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம் அவங்கள்ட்ட சொல்லுங்க என்ன நேரடியாக போன் பண்ண சொல்லுங்க நேரடியாக போன் பண்ணால் ஆன்சர் பண்றதுல சொல்லி சொல்லுவாங்க அண்ணாவை அப்ப இவர் வந்து அவன் இதுதான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம் ஒரு உதவி கொடுக்கலாம் ஒரு பணம் தான் கொடுக்கலாம் கொடுக்கும்போது மிச்சா கட்ட என்ன செய்யறது அப்ப அப்படியே பெட்டிகளை போட்டு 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 அப்படியே ஆறு மாசம் ஏழு மாசம் போகும்போது இவனுக்கு ஒரு பிரச்சனை சொன்னா ஆறு மாசமா போகும்போது அங்கே பெண்டிங்காக இருக்கும்போது கேலி கேளிக்கணக்கு வரும் கவர்மெண்டால வரும் அப்ப அது அதுக்காக வண்டி எடுத்து எடுத்து அப்படியே டிபாசிட் பண்ணி ஃபிக்ஸட் டிபாசிட் போட்டிருக்கான் இதான் நான் வந்து சம்பவம் இப்ப என்ன பிரச்சனை சொன்னா இவர் வந்து இந்த பெண்டிங்கா கிடந்த பணம் முழுதையும் வந்து எடுத்தெடுத்து பிக்ஸில் போட்டு போட்டு தொகையை வந்து பிக்சர் டிபாசிட் டிபிபிட் பண்ணிட்டாரு ஒன்பது கோடி இப்போ இவருக்கு எந்த விதமான கவலையும் இல்லை யாரும் பணம் அனுப்பணும் இல்லை இப்போ மக்கள் மக்கள் வந்து இந்த பணத்தை வந்து திருப்பி கேட்க இல்லாது எப்படி திருப்பி கேட்கறது இவர் வந்து பெய்ய பெமிலி மெயின்டெனன்ஸு கொடுத்துருக்கோம் பெமிலி மெயின்டெனன்ஸுன்னா அவங்க அந்த சிலிப்பில் காசு போட்ட சிலிப்பில் எழுதி அனுப்பிடுவாங்க அவங்க வந்து இங்க வழக்கு போடவோ அல்லது கோட்ஸில் இந்த இந்த உதவி திட்டத்தை நான் உதவி திட்டத்தை இந்த பயனாளிக்கு இந்த காசன எந்த ஒரு கோர்ட்ஸ்லையும் வந்து அந்த அந்த ரிசிட்டை காட்டி வாதாட முடியாது ஏன்னு சொன்னால் அவங்க அந்த அனுப்புன வந்து ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் உறவினருக்கு என்ற ரெண்டு ஆப்ஷன்லாம் அனுப்பியிருப்பாங்க அங்கே இருக்கிறவர்களுக்கு என்ன பிரச்சனை புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க பிரச்சனை சொன்னால் அவங்க சியாரிட்டிக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு கேள்வி கணக்கு இருக்குது உனக்கு மேலதிகமான பணம் வருகின்றபடியும் தான் சேர்வடி ஓமா இல்லையா புலம்பெயர் மக்கள் இருக்கிறீங்க அங்க வெளிநாட்டுல இருக்க ஒரு கேள்வி கணக்கு இருக்கா இல்லையா அவங்க பேங்க் கூட கேள்வி கொண்டு வரும் உனக்கு மேலதிகமான பணம் இருக்கிறவடியா தான் நீ அறக்கட்டளைக்கு உதவி திட்டத்துக்கு அனுப்புறாய் என்ற ஒரு கேள்வி ஒன்று வரும் அப்ப அந்த இடத்துல அவங்களோட ஒரு கண்காணிப்புக்குள்ள உள்ளாவாங்கன்றதை சொல்லியிருந்தாங்க அது உண்மை அந்த காரணத்தால் வந்து அவங்க வந்து ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் உறவினர்களுக்கு என்று அந்த சிலிப்பில் வரப்ப அனுப்புகிறாங்க இப்ப இதே படத்தை வந்து சேரிட்டி என்றதுக்கு அனுப்புனாங்கன்னு சொன்னா அந்த நம்ம உதாரணத்துக்கு இப்ப நான் ஃபவுண்டேஷன் ஐத்தேஷன் ஃபவுண்டேஷன் பவுண்டேஷன் சேர்ட்டி நீங்க அனுப்பிங்க அந்த பணம் அந்த பயனாளிக்கோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு உத உதவ என்று சொன்னா அதாவது பயன்படுத்த இல்லைன்னு சொன்னா நீங்க கோர்ட்ஸில் வழக்கு போடலாம் இந்த இந்தாருக்கு நம்ம மூல ஜென சீர்ட்டிக்கு அனுப்புங்கன்னா இந்த இந்த உதவித்திறந்து அனுப்பும்னா இந்த காசு கூடுப்பாடல அப்படின்னு சொல்லி நீங்க அங்க இருந்து வழக்கு போடலாம் அங்கேருந்து வழக்கு போடலாம் இருந்து வழக்கு போடலாம் இதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா புலபேசி மக்கள் வந்து பணம் அனுப்பும்போது வீடியோ பார்த்து மனமுருகி வேதனைப்பட்டு ஐயோ பாவம் என்று சொல்லி அனுப்புறாங்க அனுப்புறக்கூட கூட சொல்றாங்க சில சொன்னா என் பேர சொல்லா ஊரின் சொல்லுவோம் போன் நம்பர் கூட ஈவன் போன் நம்பர் சொல்ல வேணாம் அது காரணம் என்னன்னு சொன்னா உறவினர்கள் எங்கட உறவினர்கள் அங்கே இருக்கிறாங்க எங்க நாட்டில் எங்க உறவினர்கள் இருக்காங்க முள்ளத்தீவுல முள்ளத்தீவு லண்டன்ல இருக்கேன் முள்ளத்தீவு மக்களுக்கு நான் உதவி செய்யாம அமென்ட்ட ஊர் மக்களுக்கு உதவி செய்யாம உறவினர்களுக்கு உதவி செஞ்சு காணாகணும்னு சொல்லுவாங்க உறவினர்களுக்கு எவ்வளவு செஞ்சாலும் காணாகணும் சொல்லுவாங்க இப்போ நான் வந்து ஒரு யூடியூபருக்கு வேற ஒரு இடத்துல இருக்கிற யூடியூபர் செஞ்ச வீடியோவுக்கு உதவி செய்வேனா இருந்தால் அந்த தெரிஞ்சுக்கின்ற உறவினர்களுக்கோ அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கலாம் நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம் இங்கே சாப்பாட்டு மொழி இல்லாம இருக்கோம் ஒரு தொழில் இல்லாமல் இருக்கிறோம் அவங்களுக்கு அவன் உதவி என்று பேசுவாங்க சப்போஸ் நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அனுப்பி போட்டு எஸ்கேட்ட நான் அஞ்சு லட்சம் ரூபாய் காசு அனுப்பினான் அவன் கொடுக்கல ஒருக்கா போய் கேட்குறமா மச்சான் மாமா மாமன் சொல்லக்குள்ள மாமாட்ட சொல்லக்குள்ள ஆஹ் பாத்தியா நான் சொன்னேன் தானே நாங்க இங்க கஷ்டப்படுறோம் இங்க ஒண்ணுக்கும் உதவி ஒருவர் உதவி இல்லாம இருந்து அழக்கலைஞ்சி தெரிகிறவங்க ஊர்மா சாப்பாடு சாப்பாடுலாம் கிடக்கு நீ அவனை நம்பி காசு அனுப்பினே பாத்தியா என்ன செஞ்சுட்டான்னு பாத்தியா நாங்க பாக்க உண்ட வேலையை பாருன்னு சொல்லி போட்டு அவங்க கண்ட மாதிரி கதைப்பாங்க தான் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நூற்றுக்கு இருபது சொல்ல உணாம் எங்கட ஊர் சொல்ல உணாமு அது என்ன சொல்லிக்கிறாங்க இதுதான் காரணம் சொல்லி எங்க சொந்தக்காரர்கள் வந்து எங்களை கேள்வி பண்ணுவாங்க எங்களை சொந்தக்காராக கேட்பாங்க எங்களுக்கு அனுப்பணும் சொல்லி அப்படியான காரணத்தாலாம் வந்து சிலர்